சங்கருக்கே சறுக்கலா அப்படின்னு கேட்குறீங்க. எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் அடி சறுக்குச்சுன்னா சறுக்குச்சு தான். இப்போ வந்து சங்கருக்கு வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Okay okay
already வந்து indian two பெரிய ட்ரால் மெட்டீரியலாக சிக்கிச்சு. இப்போ கேம் சேஞ்சரை வச்சு சங்கர் வந்து வச்சு செய்கிறாங்க அப்படிதான் சொல்லணும். அவர் வந்து கண்டென்ட்டை அப்டேட் பண்ணவே இல்லை. சங்கரோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஊழல், லஞ்சம். indian three வந்து மறுபடியும் டேக் ஆஃப் ஆகுமான்னா அதில் நிறைய கொஸ்டின் மார்க்கு இருக்கு, கேள்விகள் நிறைய இருக்கு. லைக்காவுமே வந்து பெரிய பிரம்மாண்டங்கள் படம் எடுத்து பெரிய டிஃபிகல்டிஸ் இப்போ சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை இவரை வச்சு நம்ம வந்து வேள்பாரி எடுத்தோம்னா நம்ம நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாருன்ற யோசனை அவங்களுக்கு இருக்கும்ல. ஏன்னா தில்ராஜ் ஆல்ரெடி யோசிக்காமல் வந்து இப்போ தில்ராஜோட நிலைமை வந்து ஆந்திராவில் வேற மாதிரி மாறி போச்சு. அடுத்து ram charan வந்து ஒரு படம் நடிச்சு கொடுக்குறாரு. ஆனால் அந்த படத்தில் வந்து ஒரு சம்பளம் இல்லாமல் நடிக்கிறாரா இல்லை சம்பளத்தை குறைச்சி நடிக்கிறாரா?
okay
ஆனால் ஒரு தோ தோல்வி அடைஞ்ச தயாரிப்பாளருக்கு பெரிய சூப்பராக இருக்கிற ஒரு ஹீரோ. ஏற்கனவே indian two வந்து பெரிய தோல்வி படமாகி ட்ரால் மெட்டீரியலாக மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கூட அந்த படம் படம் ஓடலைங்கிற அளவுக்கு அந்த படம் பெரிய தோல்வி படம். இப்போ இருக்கிற நான் சொன்ன டூ கே கிட்ஸுக்கெல்லாம் சங்கர்னே யாருன்னே தெரில. உண்மை நிதர்சனம், இயற்கை மாற்றங்கள் ஒத்துக்குத்தான் ஆகணும். அதாவது உங்களுக்கு படம் வேணும், இந்த டேரக்டர் ஜெயிச்சிட்டாரு, அடுத்து நம்மளை வச்சு படம் எடுக்கணும். இப்போ இந்த டேரக்டர் தோத்துட்டாரா சேர வாரி இறக்கி இறக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். லைக்கா வந்து அந்த படத்தை அப்படியே கிரப்பில் போட்டாங்க. சங்கர் வந்து அவர் கேமை சேஞ்ச் பண்ணிட்டு கேம் சேஞ்சர் பக்கம் ஆந்திரா பக்கம் போயிட்டாரு. கமலஹாசன் இனிமே நடிப்பை கற்றுட்டு வரணுமா? கமலஹாசனை விட ஒரு மகா நடிகன் உண்டா? ஆயிரம் கோடி போட்டு எடுக்கிறதுக்கு இவர் தயாராவாரா? முதல்ல அது ஒரு கேள்வி. ஆயிரம் கோடி நம்ம போட்டு வேள்பாரி எடுக்கலான்னு ஒரு முயற்சிக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. அதாவது வந்து சூசைட் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க ஊட்டி கொடைக்கானல்லாம், அங்கே போய் நிற்கிறதுக்கு சமம், கேள்விக்குறியா நிற்கிறார். அப்படிதான் கரெக்டாக நம்ம சொல்லணும்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரம்மாண்டங்கள் குறித்துனாலே சங்கர் அவர்கள் பேர் தான் அடிபடும். ஸோ சங்கர் அவர்களுக்கே சறுக்கலா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. ஒரு புறம் வந்து கேம் சேஞ்சரும் வந்து தோல்வி அடைந்து விட்டது. அதுக்கப்புறம் வந்து indian two தோல்வி அடைந்து விட்டது. இப்போ த்ரீ வருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அதுக்கப்புறம் அது சங்கர் மீதான கடும் விமர்சனமா இருக்கு. அவருக்கு அப்புறம் ட்ரோல் மெட்டீரியலாக வேற மாறிக்கொண்டிருக்கிறார். ஸோ அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் அடிபடுது. ஸோ இதை பத்தின உங்க முழு பார்வை என்னவா சார் இருக்கும்?
சங்கருக்கே சறுக்கலா அப்படின்னு கேட்குறீங்க.
ஓகே
அதாவது வந்து பழமொழியே உண்டு, யானைக்கும் அடி சறுக்கும்னு. புரியுதா உங்களுக்கு?
ஓகே
எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் அடி சறுக்குச்சுன்னா சறுக்குச்சு தான். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி யானைக்கு அடி சறுக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து எந்திரிக்க அதால் எந்திரிக்க முடியாது. முதல்ல ஒன்று ஃபஸ்ட்டு பாயிண்ட், இயற்கை அதுதான்.
ஓகே
அது வந்து நாலு பேர் போய் தூக்கி விடுறது இல்லை. இப்போ ஒரு மனுஷன் கீழே டக்குன்னு விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்க, ஐயோ விழுந்துட்டான்ப்பா வாங்கப்பா டூ வீலரில் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் டக்குன்னு கூட இருக்கிறவங்க ரோட்டில் இருக்கிறவங்க பைக்கை நிறுத்திட்டு தூக்கி விட்டுருவாங்க. ஆனால் யானையை தூக்குவீங்களா?
தூக்க முடியாது.
முடியாது.
புரியுதா உங்களுக்கு? அது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சறுக்கிருச்சுன்னா கஷ்டம்தான். இப்போ வந்து சங்கருக்கு வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Okay okay
already வந்து indian two பெரிய ட்ரால் மெட்டீரியலாக சிக்கிச்சு. இப்போ கேம் சேஞ்சரை வச்சு சங்கர் வந்து வச்சு செய்கிறாங்க அப்படிதான் சொல்லணும். சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல விதமாக சங்கரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பல வித்தியாசமான கருத்துக்கள், பல எதிர்ப்பு கருத்துக்கள், ட்ரால் கருத்துக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு.
okay
அதுக்கு காரணம் என்னன்னா ஒரே ஒரு விஷயம்தான். சங்கர் வந்து ஜென்டில்மேன்லேருந்து இன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கண்டென்ட்டை அப்டேட் பண்ணவே இல்லை. அவர் வந்து பிரம்மாண்டங்கள் அப்படிங்கிறது மட்டுமே பார்க்குறாரு. ஒரு பைனாக்குலரை வச்சு நீங்கள் வந்து அப்படியே ஒரு நேச்சுரல் லொக்கேஷன், சும்மா நம்ம சுவிட்சர்லாந்து ஊட்டி ஏதோ ஒன்று பார்ப்போமே, அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பிரம்மாண்டமாக தெரியும். அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக தெரியும். அது மாதிரி நீங்கள் அவர் பைனாக்குலர் கண்களோடே பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து வெளியில வந்து கேமராலேருந்து கண் எடுத்து சொசைட்டியில் என்ன நடக்குது, சொசைட்டியில் என்னென்ன இப்போ ட்ரெண்டில் என்னென்ன பேசிட்டு இருக்கிறாங்க, சொசைட்டியில் என்ன கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் கண்டென்ட்டாக அவர் வந்து எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு?
okay
இப்போ வந்து கரண்ட் கண்டென்ட் எடுக்கணும். கண் சங்கரோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஊழல், லஞ்சம், இதை தவிர்த்து பெருசாக சொல்ல மாட்டார்.
okay
ஒன்று ரெண்டு படங்கள் இருக்குது, பாய்ஸ் மாதிரி ஜீன்ஸ் மாதிரி சில படங்கள் இருக்குது. மொத்தமாகவே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சங்கர் இனிமேல் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
okay
ஒரே ஃபார்முலாவில் நீங்கள் போய் ஃபிக்ஸ் ஆனீங்கன்னா அது வந்து இப்படி தான் சர்க்கிளை கொண்டு வந்து விடும்.
okay
பிரம்மாண்டங்களை மட்டுமே சங்கர் நம்பி படம் எடுக்கிறாரு. அதை முதல்ல நிறுத்திட்டு பிரம்மாண்டங்களோட சேர்த்து கண்டென்ட்டையும் கொடுக்கணும் சங்கர்.
okay
அதுக்கு வந்து கண்டென்ட் இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன்ல இப்போ வந்து டூ கே கிட்ஸ்ன்னு பேச ஆரம்பிச்சாங்க, நைன்டி கிட்ஸ்ன்னாங்க, இப்போ டூ கே கிட்ஸ்ன்னு பேசுறாங்க. அதையும் தாண்டி வந்துகிட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? டெவலப்மெண்ட் ஆகுது. என்ன பசங்க லைக் பண்றாங்கன்னே தெரில. புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து ஒரு பாட்டு கூட இருக்கே, நான் தாண்டா அந்த பையன், நான் தாண்டா அந்த பையன், பாருங்க எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சும்மா காரில் கேட்கும்போது கேட்டுட்டு இருந்தேன், இது என்ன பாட்டுங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க இருக்காங்க, இப்போ இருக்கிற பசங்க யூத் அதை லைக் பண்ணுறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் தாண்டா அந்த பையன், நான் தாண்டா பையன் காலேஜில் பைக் எடுத்து சுற்றிட்டு இருக்கிறாங்க.
okay
அந்த மாதிரி வந்து சங்கர் வந்து இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்குது, ட்ரெண்டில் என்ன விரும்புகிறாங்க, அதை வந்து கண்டென்ட்டாக எடுத்து பண்ணார்னா நிச்சயமாக சங்கர் மறுபடியும் ஜெயிப்பார். ஆனால் நீங்கள் கேட்டீங்கல்ல, இந்தியன் த்ரீ வந்து மறுபடியும் டேக் ஆஃப் ஆகுமான்னா அதில் நிறைய கொஸ்டின் மார்க்கு இருக்குது, கேள்விகள் நிறைய இருக்குது.
okay
அது என்ன அப்படின்னா, இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் இந்தியன் டூ, அது மட்டும் இல்லாமல் லால் சலாம், அப்புறம் வந்து ரஜினிகாந்த் படம் வேட்டையன், இப்படி அப்புறம் சந்திரமுகி லாரன்ஸ் வச்சு எடுத்தது டூ, எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகளில் லைக்கா இருக்காங்க.
ம்
லைக்காவுமே வந்து பெரிய பிரம்மாண்டங்கள் படம் எடுத்து பெரிய டிஃபிகல்டிஸ் இப்போ சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இனிமே லைக்கா வந்து டேக் ஆஃப் ஆகணும்னா இந்த இந்தியன் த்ரீன்ற ஒரு கண்டென்ட் வந்து அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நியாயமாக எப்படி ஒரு சினிமாவில் வந்து ஒரு ப்ரொடியூசர் சறுக்கிட்டா நியாயமாக என்ன பண்ணணும்னா, நான் ஓப்பனாகவே பேசுகிறேன், கமலஹாசன் ஆகட்டும், ரஜினி இது சங்கர் ஆகட்டும், யாராகட்டும், அதில் நடிச்சிருந்தவங்க எல்லாருமே, அதாவது அதனுடைய இயக்குனர், அதனுடைய நடிகர் எல்லாருமே என்ன பண்ணணும்னா அந்த தயாரிப்பாளருக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தராக எடுக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் முடிஞ்சிருக்கு, இன்னொரு ஐம்பது பர்சன்ட் எடுக்க வேண்டியிருக்கு. சங்கரே சொல்லியிருக்காரு இன்னும் ஒரு நூறு நாள் இருந்து எண்பது நாள் வரைக்கும் ஷூட்டிங் இருக்குன்னு. ஸோ இந்த ஷூட்டிங் வந்து நான் சம்பளம் வாங்கிக்கலன்னு சங்க சம்ப கமலஹாசனும் அந்த ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணணும், யார் லைக்காக்கு சங்கரும் சப்போர்ட் பண்ணணும். இந்த மனப்பான்மை அவங்களுக்கு வருமா அப்படின்னா வராது.
ஓகே.
அந்த மனப்பான்மை வந்தால் ஒரு ப்ரொடியூசர் தப்பிப்பான். அதாவது நீ கஷ்டத்தில் இருக்கிற, கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு உதவி செய்கிறேன், என்னைய வச்சு நீ க நஷ்டமாயிட்ட, பாயிண்ட்டை தான்.
ம்.
சங்கரை வச்சு கமலஹாசன் வச்சு இந்தியன் டூ நீ நஷ்டமாயிட்ட. இந்தியன் ஒன் வந்து அவர் ப்ரொடியூசரே கிடையாது, யார் லைக்கா. இந்தியன் டூ நஷ்டமாயிட்ட. இப்போ நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், பாதி எடுத்து இருக்கிற இந்தியன் த்ரீ படம் வெளியிடுறதுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், சம்பளம் வாங்கிக்காம இயக்குறேன், சம்பளம் வாங்கிக்காம நடிக்கிறேன்னு இவங்க முன் வந்தாங்கன்னா நல்ல விஷயமா பார்க்கலாம். சினிமாவுக்கும் நல்லது. சினிமா வந்து அதாவது பாதாளத்தில் போ நோக்கி போயிட்டு இருக்கிற சினிமாவை ஒரு கயிறு கட்டி ஒரு சப்போர்ட் பண்ணி வெளியில் அந்த தயாரிப்பாளர் தூக்கி விட்டதுக்கு உதாரணமாக இருக்கும். அப்படி செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. இப்போ இந்த மீதி படத்தை எடுக்கிறதுக்கு சங்கர் ஒரு பெரிய சம்பளம் கேட்பார், ஓகேவா? அப்புறம் அந்த சம்பளத்தை கொடுக்கணும். கமல் ஒரு பெரிய சம்பளம் கேட்பார். அப்புறம் அதனுடைய மியூசிக் டைரக்டர் அனிருத்தா அவர் ஒரு பெரிய சம்பளம் கேட்பார். இப்போ எல்லா டெக்னீஷியன்ஸ், கேமராமேன், மற்ற நடிகர்கள் எல்லாருமே சம்பளம் கேட்கும்போது அந்த தயாரிப்பாளர் மறுபடியும் பெரிய பொருட்செலவில் இந்த படத்தை எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்தியன் டூ வந்து பெரிய தோல்வி படமாகி ட்ரால் மெட்டீரியலாக மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கூட அந்த படம் படம் ஓடலைங்கிற அளவுக்கு அந்த படம் பெரிய தோல்வி படம். அப்போ இந்த இந்தியன் த்ரீ எடுத்தால் அது ஒரு வேளை நல்லாவே இருந்தால் கூட முதல்ல ஆடியன்ஸ் வந்து இது நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஒருவேளை இந்தியன் டூ மாதிரி இருக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு சந்தேகம் வரும். இன்னொரு முக்கியமான இந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இப்போ இருக்கிற நான் சொன்ன டூ கே கிட்ஸுக்கெல்லாம் சங்கர்னே யாருன்னே தெரில. அவங்க வந்து இப்போ லோகேஷ் கனகராஜ், அட்லி, அப்புறம் வந்து நெல்சன் திலீப்குமார் இப்படி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியுது.
ஓகே.
சங்கரை தெரிய மாட்டேங்குது. ஓ சங்கரா, ஓ படம் எடுத்தாரா அந்த காலத்தில், ஓ ஜென்டில்மேன் சங்கரா, காதலன் சங்கரா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை நிதர்சனம், இயற்கை மாற்றங்கள் ஒத்துக்கு தான் ஆகணும். நம்ம வந்து என்னை இப்படி கேட்குறாங்களா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. மாற்றங்களை வந்து நம்ம ஒத்துக்கு தான் ஆகணும். அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்க பண்ணுறாங்க. சங்கர் படங்களை இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. புரியுதா அவங்களுக்கு? அப்போ இந்தியன் டூ பார்க்கும்போது அவன் மனசில் என்ன தோணும்? ஒரு பதினெட்டு வயசு பையன், இப்போ latest generation two K kids பையன் ஒருத்தன், ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பையன் போய் இந்தியன் டூவை பார்க்குறான். அவன் மனசில் என்ன தோணும்? ஓ சங்கர்னா இப்படி தான் எடுப்பாரா, என்னமோ சங்கர் சங்கர்னு சொன்னாங்க, இவ்வளோ மோசமாக எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அடுத்து இந்தியன் த்ரீயை நீங்கள் வந்து ரிலீஸ் கொண்டு வரும்போது அப்போ அதே மனநிலையில் உள்ள ஆளுங்க தான் பார்க்க போகிறாங்க. ஏன்னா இப்போ அடுத்து இம்மீடியட்டாக ரிலீஸ் பண்ணி ஆகணும். அதே ப பதினெட்டில் இருக்கிற பையன் பத்தொம்போது வயசாக வளர்ந்துருப்பான், இல்லை இருபது வயசாக வளர்ந்துருப்பான். அவனுக்கு அதே எண்ணங்கள் தான் இருக்கும். அப்போ அதே மென்டாலிட்டியோட அவன் படம் பார்க்க வந்தான்னா வருவானா வரமாட்டாங்கிறத கேள்விக்குறி. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு. நல்லா ஒரு பெரிய வெற்றி படம் எடுத்து அந்த படம் வந்து அடுத்த படம் தோத்துருது. புரியுதா உங்களுக்கு? இப்போ சந்திரமுகி ஒன்று எடுத்தீங்கன்னா தியேட்டரில் வந்து திபு திபுன்னு கூட்டம் வந்துச்சு, பயங்கரமாக ஓடிச்சு.
இமீடியட்டாக ஒரு மூணு மாசத்துலேயே வந்த சந்திரமுகி டூ வந்து பயங்கர ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதாவது வெற்றி, வெற்றிக்கு அப்புறம் தோல்வி. இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிறது இந்தியன் டூ வந்து தோல்வி, தோல்விக்கு அப்புறம் அது வெற்றியா அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அந்த அந்த படத்தை கொண்டு வந்து நிறுத்துறது. அந்த இதெல்லாம் இப்படி பல விதமான கோஆப்ரேஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி டேரக்டர் நடிகர்கள் எல்லாம் பண்ணி அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு லைக்காக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஒருவேளை எடுக்கலான்ற எண்ணம் அவங்களுக்கு தோணலாம்.
ஓகே.
அப்படி எடுத்தாலும் அது ஆடியன்ஸ் கிட்ட என்ன வரவேற்பு இருக்குங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம டிசைட் பண்ண முடியாது.
ஓகே. இந்த இந்தியன் டூவால கமல் அவர்களுக்கும் சங்கர் அவர்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை எழும்பியது அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் அடிபடுது. அதை பத்தின உங்க பார்வை என்னவா சார் இருக்கும்?
சார் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க சார். ஒரு படம் ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த டேரக்டரை அந்த நடிகர்கள்லாம் தலையில தூக்கி கொண்டாடிக்குவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த டேரக்டரை பார்த்தா அந்த நடிகர் ஓடி போய் கட்டி பிடிப்பாரு, இந்த நடிகரை பார்த்தா அந்த டேரக்டர் ஓடி போய் கட்டி பிடிப்பாரு. அந்த அந்த கட்டி பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு பெரிய அணைப்பு தெரியும். ஆனால் அவ்வளவும் நடிப்பு. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
கட்டி பிடிக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இறுக்கமாக கட்டி பிடிப்பாங்க. அது புருஷன் கூட பொண்டாட்டி அப்படி கட்டி பிடிக்க மாட்டான், அப்படி கட்டி பிடிப்பாங்க. ஆனால் அது அவ்வளவு நடிப்பு, எதுவுமே உண்மை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? உண்மை எங்கேயுமே இல்லைன்னும் போது எல்லாமே அந்தந்த அந்தந்த நேரத்தோட அந்தந்த நிகழ்ச்சியோட அந்தந்த தருணத்தோட அது முடிஞ்சு போயிடுது. உண்மை இருக்கிற இடத்துல தான் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வார்த்தை தொடரும், ஒரு அடுத்து ஒரு உறவு தொடரும். அந்த உண்மை இல்லை, அதாவது வந்து நடிப்பு. அதாவது உங்களுக்கு படம் வேணும், இந்த டேரக்டர் ஜெயிச்சிட்டாரு, அடுத்து நம்மளை வச்சு படம் எடுக்கணும். இப்போ இந்த டேரக்டர் தோத்துட்டாரா சேர வாரி இறக்கி இறக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். அந்த நடிகன் தோத்துட்டானா சேர வாரி இறக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான்.
ஓகே.
இது வந்து சங்கருக்கு மட்டும் இல்லை, எல்லா டேரக்டருக்கும் இது பொருந்தும். புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து இந்தியன் ஒன்று வந்து வேற ப்ரொடியூசர் ஏஎம் ரத்னம்னு நினைக்கிறேன், அதை விட்டுருவோம். இந்தியன் டூ வந்து லைக்கா எடுத்தாங்க. அது வந்து சில காரணங்கள்னால வந்து சில காலங்கள் நின்று போச்சு. கொரோனாக்கு முன்னாடி ஆரம்பித்த ப்ராஜெக்ட்டு. அதுக்கப்புறம் லைக்கா வந்து அந்த படத்தை அப்படி கிரப்பில் போட்டாங்க. சங்கர் வந்து சரி என்ன பண்ணுறதுன்னு கேம் சேஞ்சர் பக்கம் போட்டு கே அவர் வந்து அவர் கேமை சேஞ்ச் பண்ணிட்டு கேம் சேஞ்சர் பக்கம் ஆந்திரா பக்கம் போயிட்டார். ஏன்னா தமிழில் படம் கொடுக்கறதுக்கு அடுத்து படம் கொடுக்கறதுக்கு தயாரிப்பாளர்கள் ரெடியாக இல்லை. அப்புறம் கமலஹாசன் வந்து அவர் என்னமோ அப்படி ஃபாரின் கண்ட்ரி போகிறது, நான் போய் நடிப்பை கற்றுக்க போகிறேன், எங்கேயோ ஆஸ்திரேலியா போகிறது, அது ஹாலிவுட் போகிறதெல்லாம் போகிறாரு. கமலஹாசன் இனி போய் நடிப்பை கற்றுட்டு வரணுமா? கமலஹாசனை விட ஒரு மகா நடிகன் உண்டா? அவர் போய் நடிப்பை கற்றுட்டு வரணுமா என்ன? அவர் என்ன பதினெட்டு வயசு பையனா? நான் போய் ஹாலிவுட்டில் ட்ரெயின் எடுக்கிறேன், ட்ரைனிங் எடுக்கிறேன், ஆஸ்திரேலியாவில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரேன், அந்த யூனிவர்சிட்டியில் நடிப்பு யூனிவர்சிட்டியில் கற்றுட்டு வரேன். கனா கமலஹாசனே ஒரு நடிப்பு யூனிவர்சிட்டிங்க, அவருக்கு எதுக்குங்க ட்ரைனிங்கு? அந்த கேப்பில் அவர் எங்கேயும் அப்படி இப்படி போனார். ஏன்னா வெளி உள்ளூரில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க, என்னடா எல்லா கல்யாணத்துக்கு வராரு, எல்லா எந்த ஃபங்க்ஷன்னாலும் வந்துடுறாரு, ரிசப்ஷன்னாலும் வந்துடுறாரு, சும்மா ஒரு மீட்டிங்னு கூப்பிட்டா இவர் வந்து உட்காந்துருக்காரு, படம் இல்லாமல் இருக்காரு போலன்னு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு எங்கேயாவது ஃப்ளைட்டு பிடிச்சி வெளியூரில் போய் உட்காந்துக்கிறது. இதெல்லாம் ஒரு டெக்னிக்கு, புரியுதா உங்களுக்கு? அவர் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் கிட்ட போய் யதார்த்தமாக ஒரு ப்ராஜெக்ட் மாட்டுது. ராஜ்கமல் தான் ப்ரொடியூசரு. அது வந்து வி விக்ரம் டூ பயங்கர வெற்றி படம் ஆயிடுச்சா, பட்டி தொட்டியெல்லாம் பேசுகிற படம் ஆயிடுச்சா, காசை அள்ளி குவிச்சிருச்சா, உடனே ரெண்டு எல்லாரும் எந்திரிச்சுக்கிட்டாங்க. இது இது உதாரணம், நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? உடனே எந்திரிச்சுனாங்க. உடனே கமல்ஹாசன் என்ன சொன்னார், ஆ சங்கர் டைரக்ஷனில் இந்தியன் டூ டேக் ஆஃப் பண்ணலாம், ஏன்னா அடுத்து காசு வரும்.
புரியுதா உங்களுக்கு? அடுத்து காசு வரும். அவங்க பணத்தை தானே பார்க்குறாங்க. அப்போ வந்து சங்கர் பார்க்குறாரு, ஓகே அந்த படம் ஓடிடுச்சா, இதை வச்சு இந்த ப்ராஜெக்ட் எடுப்போமா. லைக்கா பார்க்குறாங்க, ஓகே இதை வச்சு இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் பண்ணுமா. அப்படி எடுக்கப்பட்டது தான் இந்தியன் இந்தியன் டூவே. நடுவில் நின்றிருந்த போது சங்கருக்கும் மார்க்கெட் இல்லை, கமலுக்கும் மார்க்கெட் இல்லைன்னும் போது அது கிடப்பில் போட்டாங்க. ஒரு விக்ரம் வெற்றி வந்து மறுபடியும் இந்த படத்தை தொடங்கலான்னு முடிவு பண்ணி தொடங்குறாங்க. ஸோ இது நீங்கள் கேட்டீங்கல்ல இந்த கேள்வி, எப்படி சங்கருக்கும் கமலஹாசனுக்கும் கருத்து வேறுபாடான்னு கேட்டீங்கல்ல. இதெல்லாம் வந்து ஜெயிச்சிட்டா ஒரு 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 ஃபார்முலாக்கு வருவாங்க, தோத்துட்டா ஒரு ஃபார்முலாக்கு வருவாங்க. இது வந்து சங்கர் கமலஹாசனுக்கு மட்டும் பொருந்தாது, மொத்தமாக எல்லா சினிமாக்காரங்களுக்கும் பொருந்தும்.
ஓகே.
எல்லாரையும் நான் சொல்கிறேன், ஓப்பனாகவே சொல்கிறேன், என்னை யாரும் கேள்வி கேட்கட்டும், என்ன வேஷம் போடுறாங்கங்கிறது எனக்கு தெரியும்.
ஓகே சார், இப்போ வந்து இதை எடுத்து பார்க்கும்போது நீங்களும் ஒரு தயாரிப்பாளராக இருக்கீங்க. தயாரிப்பாளராக இருக்கும்போது சங்கர் அவர்கள் வந்து படுந்தோல்வி இரண்டு படங்கள் கொடுத்திருக்காரு. அதுவும் பிரம்மாண்ட படங்களா சொல்லப்படுற படங்கள் வந்து படுந்தோல்வியா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் சங்கர் அவர்களுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் கிடைப்பார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பி இருக்கு. இதுக்கான கருத்து என்னவா சார் இருக்கும்?
இது வந்து அதாவது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேள்வி. அதாவது வந்து இந்த பரீட்சையில் வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டாங்கப்பா, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்லா படிக்கிறவனே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பா கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்னு சொல்லுவான். அந்த மாதிரி நீங்கள் கேட்டிருக்க கேள்வி வந்து ரொம்ப டஃப்பான கேள்வி. அதாவது இது இதெல்லாம் எப்படி சார், அதாவது அவர் வந்து அடுத்து வந்து வேல்பாரி மூணு பாகமாக பண்ணணுங்கிறாரு.
ஓகே.
முதல்ல வந்து வேல்பாரியில் சங்கரை நம்பி நடிகர், பெரிய நடிகர் வேணும் வேல்பாரி வச்சு எடுக்கிறதுக்கு. காரணம் என்னென்னா பெரிய வியாபாரம் அப்போ தான் பண்ண முடியும். நீங்கள் வந்து யாரோ வந்து சும்மா ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், நீங்கள் விஷ்ணு விஷாலியோ இல்லை வந்து விஷாலையோ போட்டு வேல்பாரி எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வேணும். ரஜினி மாதிரியோ கமல் மாதிரியோ விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ ஒரு ஆர்டிஸ்ட் வேணும். ஸோ அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் சூர்யா மாதிரியோ அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் யாரும் இப்போ சங்கர் நம்பி வருவாங்களா அப்படின்னா அங்கே ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அப்படி தொட தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் இவ்வளோ ஆயிரம் கோடிக்கு மேலே வேணும் மூணு பார்ட் எடுக்கிறதுக்கு, மொத்தமாக சொல்கிறேன் நான். அப்போ ஆயிரம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறுவனங்கள் இப்போ இருக்கா அப்படின்னா அது நிறுவனங்களே இல்லை. ஒரு நிறுவனம் நிறுவனம் தான் இருந்துச்சு, லைக்கா.
ஓகே.
அதுவும் ரொம்ப தள்ளாட்டத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க படங்கள் எடுத்து எடுத்து. மைத்திரி மூவி மேக்கர்ஸ்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யோசிப்பாங்கல்ல, இந்த ரெண்டு தோல்வி படங்கள் பெரிய படங்களை தோத்து தோல்வி படங்களை கொடுத்துருக்கிறாரு, இவர் இவரை வச்சு நம்ம வந்து வேல்பாரி எடுத்தோம்னா நம்ம நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாருன்ற யோசனை அவங்களுக்கு இருக்கும்ல. ஏன்னா தில்ராஜ் ஆல்ரெடி யோசிக்காமல் வந்து இப்போ தில்ராஜோட நிலைமை வந்து ஆந்திராவில் வேற மாதிரி மாறி போச்சு. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் சில யோசனைகள் இருக்கும். சரி, அதுக்கப்புறம் யார் பெரிய நிறுவனம்? Sun pictures. Sun pictures வந்து அவங்க வந்து ஒரு பிளானிங் ப்ரிப்பரேஷனோடு எடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் சங்கரை வச்சு எடுத்தால் கூட இதுக்குள்ளே இந்த பட்ஜெட்டுக்குள்ளே வரணும், இந்த கண்டிஷனுக்குள்ளே வரணும், இந்த வியாபாரம் இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து ஒரு புக்கை ரெடி பண்ணி இதான் அப்படின்னு கையில் கொடுப்பாங்க. அந்த புக்குக்கு வாங்கிக்கிட்டு இந்த புக்கில் இருக்கிற மாதிரி எடுக்கிறதுக்கு சங்கர் தயாராக தயாராக இருப்பாரா? ஏன்னா அவர் தயாராக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து கற்பனைகளை வந்து குதிரையை தட்டி விட்டாருன்னா அது எங்கே போய் நிற்கும்னு தெரியாது, அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, குதிரை வந்து பீறிட்டு ஓடும், அது எங்கே போய் நிற்கும்னே கண்டுபிடிக்க முடியாது. இது பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு போவாங்க, பார்த்தி குதிரை இது ஏற்றி போவாங்க.
ஆமா.
குதிரை சவாரி வரீங்களா நூறுரூவா தாங்கன்னுவாங்க. ஒரு அரை கிலோமீட்டர் போகணுன்னா நூறுரூவா, ரெண்டு ஒரு கிலோமீட்டர் போகணுன்னா இரநூறுவான்னு கேட்பான். அவன் வந்து ஒரு குதிரை வந்து ட்ரெயின்டு குதிரை, புரியுதா உங்களுக்கு? அது அது வந்து நீங்கள் தனியாக விட்டுருவான் அவன் குதிரைக்காரன். போங்க சார், ஒன்றும் பயப்படாதீங்க சார், போங்க சார் அப்படின்வான். ஏன் தெரியுமா? அது ஒரு பாயிண்ட் வரைக்கும் போகும். கரெக்டாக லைட் ஹவுஸ்னா லைட் ஹவுஸ் வரைக்கும் போகும். லைட் ஹவுஸை கண்ணில் பார்த்தோன்னே டக்குன்னு டேர்ன் அடிச்சிடும். டேர்ன் அடித்து இவங்ககிட்ட குதிரைக்காரன்ட்டே வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை சங்கர் சங்கரோட கற்பனை. அதனால் வந்து அந்த கற்பனையை அவர் கண்ட்ரோல் கொண்டு வந்து பட்ஜெட்டுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அவர் படம் எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ ரெண்டு பெரிய தோல்வி படத்துக்கு கொடுத்ததுக்கப்புறம் சங்கருக்கு வந்து அவர் கேட்குற சம்பளத்தை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும்போது அதை தொடங்குறதுக்கு இன்னைக்கு தயாரிப்பாளர் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ இனிமே அதை தொடங்கணும்னா மறுபடியும் சங்கர் வந்து சொந்த தயாரிப்பு நிறுவனம் வச்சிருந்தார்ல, மூடி வச்சிருக்காருல, எஸ் பிக்சர்ஸ், அதாவது சின்ன சின்ன படங்களாக எடுத்தார்.
ஓகே. ம்.
காதல்னு ஒரு படம் எடுத்தார், ஈரம்னு ஒரு படம் எடுத்தார், அப்புறம் அந்த புலிகேசின்னு ஒரு படம் எடுத்தார். இந்த மாதிரி சில படங்கள், வெயில்னு ஒரு படம் எடுத்தார், கப்பல்னு ஒரு படம் எடுத்தார், சின்ன சின்ன படங்கள் எடுத்தார். சரி, தப்பு இல்லைன்னா அவர் பிரம்மாண்ட இயக்குனர், அவர் பிரம்மாண்ட இயக்குனராக ஏற்றுக்கிட்டு தயாரிக்கிறதுக்கு வேற ஆளுங்க இருந்தாங்க, தயாரிப்பாளர் இருந்தாங்க. இவர் வந்து சின்ன சின்ன படம் எடுத்து சைடில், அதாவது வந்து எப்படி சொல்லுவாங்க, அதாவது வந்து எவ்வளோதான் காசு இருந்தாலும் ஒரு பேக்கெட் மணிக்கு ஒரு அமௌண்ட் வேணுங்கிற மாதிரி சின்ன படங்கள் எடுத்துட்டு இருந்தார் சங்கர்.
ஓகே.
இப்போ வந்து அந்த எஸ் பிக்சர்ஸில் ஆயிரம் கோடி போட்டு இவரே எடுக்கணும், எடுப்பாரா?
ஓகே.
இது ஒரு கேள்வி. ஆயிரம் கோடி போட்டு எடுக்கிறதுக்கு இவர் தயாராவாரா முதல்ல, அது ஒரு கேள்வி. இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. தயாராகிறாருன்னே வச்சுக்கோங்க, ஆயிரம் கோடி நம்ம போட்டு வேள்பாரி எடுக்கலான்னு ஒரு முயற்சிக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளோ பெரிய, அதாவது வந்து அதாவது வந்து சூசைட் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க ஊட்டி கொடைக்கானல்லாம், அங்கே போய் நிற்கிறதுக்கு சமம்.
ஓ.
கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கீழே விழுந்துட வேண்டியதான். அப்படி ஒரு ரிஸ்க் அவர் எடுப்பாரா? புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் அதாவது சார் அப்படி சரி, அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஓகேன்னு எடுத்துட்டாரு, புரியுதா? அவரை ஆளை அந்த படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் நிம்மதியாக தூங்குவாரா? தூங்க முடியுமா? ஏன்னா அவர் பயம் வரும், ஐயோ ஆயிரம் கோடி போட்டிருக்குமே, அது திருப்பி எடுக்க முடியுமா, எடுக்க முடியாதா, அட்லீஸ்ட் காசு லாபம் வர வேண்டாம், ஆயிரம் கோடியாவது எடுத்துருவோமா அப்படிங்கிற ஒரு பயம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது தயாரிப்பாளராக சங்கர் இது வரைக்கும் உணரலை. ஏன்னா சங்கர் படங்கள் பிரம்மாண்ட படங்களுக்கு தயாரிப்பாளர் வேற வேற ஆளுங்க, அதனால அந்த பயம் இல்லாமல் ஜாலியாக அவர் போய் தூங்கிட்டு இருந்தார்.
ஓகே.
இப்போ இவரே தயாரிப்பாளராக மாறினா அந்த பயம் இல்லாமல் இவரால் தூங்க முடியுமா? இது ஒரு கேள்வி. நிறைய இருக்குது. வேள்பாரி எடுக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு, அதுக்கு என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. பல கேள்விகளுக்குள்ள வந்து இப்போ சங்கர் வந்து நின்று நிற்கிறார், கேள்விக்குறியா நிற்கிறார்.
ஓகே.
அப்படிதான் கரெக்டாக நம்ம சொல்லணும்.
சரி. இப்ப என்னன்னா, இப்ப அந்த படம் கேம் சேஞ்சர் அந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சது. இந்த பொங்கலுக்கு வெளியே வந்த படங்கள் அதுதான் நிற்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படமே தோல்வி அடைஞ்சது. அந்த படம் தோல்வி அடைஞ்ச தில்ராஜ் குமார் அவர்கள் வந்து ராம் சரணிடம் வந்து இன்னொரு படம் வந்து இந்த படம் நட்டத்துக்கு இன்னொரு படம் வந்து நடிச்சு கொடுக்கும்படி அதுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு இப்ப பேசிட்டு இருக்கிறதா செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, அது ஒரு அத்தன்டிகேட்டட் நியூஸ் மாதிரி தான் தெரியுது. நானும் அந்த தகவலை கேள்விப்பட்டேன்.
ஓகே.
அடுத்து ram charan வந்து ஒரு படம் நடிச்சு கொடுக்குறாரு. ஆனால் அந்த படத்தில் வந்து அவர் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறாரா, இல்லை சம்பளத்தை குறைச்சி நடிக்கிறாரா?
ஓகே.
இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது, அது விட்டுருங்க. ஆனால் ஒரு தோ தோல்வி அடைஞ்ச தயாரிப்பாளருக்கு பெரிய சூப்பராக இருக்கிற ஒரு ஹீரோ, அவர் ஆந்திராவில் எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு ஹீரோன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு நம்பர் ஒன் ஹீரோ, ஆந்திராவில் ஒரு பெரிய ஹீரோ Ram Charan.
Okay.
So அவர் வந்து நாம் இணைந்து இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்னா இதுதான் இந்த இந்த தருணம் தான் சினிமா எதிர்பார்க்குது. இந்த தருணம், இந்த மனநிலை எல்லா நடிகர்களுக்கும் வரணும், எல்லா பிரம்மாண்ட இயக்குநர்களுக்கும் வரணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, அதாவது வந்து லைக்கா வந்து இந்தியன் த்ரீயை தொடங்கணும்னா கமலஹாசன், ரஜ இது சங்கர் எல்லாம் தன்னுடைய சம்பளத்தெல்லாம் விட்டு கொடுத்து ஒரு தயாரிப்பாளரோட கஷ்டத்தை உணர்ந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணால் ஒருவேளை இந்தியன் த்ரீ தொடங்கப்படலாம்னு சொன்னேன்ல, இதுதான் இந்த பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் வரணும். அப்போதான் Cinema தப்பிக்கும், அப்போதான் தயாரிப்பாளர் தப்பிப்பாங்க.
Okay.
இது ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்து தில்ராஜை கூப்பிட்டு அடுத்த படம் அவர் வாங்குற சம்பளமே வாங்கட்டும், வேற ஒரு நல்ல கரெக்டா, ஏன்னா இந்த தோல்வி அவருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்துருக்கும். யாருக்கு? தில்ராஜ்க்கு, அதை படத்தை நடித்த ராம்சரனுக்கு. ஸோ நல்ல கதையை நீ தேர்ந்தெடுப்பாங்க, நல்ல டேரக்டரை நீ தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்காண்டி சங்கர் நல்ல டேரக்டர் நான் சொல்ல வரல. ஒரு படம் தோத்துருச்சு, ரெண்டு படம் தோத்துருச்சுங்கிறதுக்காண்டி ஒரு டேரக்டர் வந்து நல்ல டேரக்டர் இல்லை அப்படின்னு நம்ம உடனே தரம் தாழ்த்தி பேச முடியாது. அது தவிர அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பேசவே இல்லை.
Okay.
இன்றைய நிலைமையில சங்கர் அப்டேட் பண்ணிக்கணும் கண்டென்ட் வைஸ் அப்படிங்கிறது தான் நான் சொன்னேனே தவிர சங்கர் நல்ல டேரக்டர் இல்லைன்னு எந்த இடத்துலையுமே நான் சொல்லலை, சொல்லவும் விரும்பலை, சொல்லவும் மாட்டேன்.
Okay.
அது தப்பு அப்படி சொன்னா.
Okay.
அதாவது வந்து நல்ல ஒரு கதையை தேர்வு செய்கிறதாகட்டும், அந்த ப்ரொடக்ஷனை எப்படி பட்ஜெட்டில் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் அவங்க டிசைட் பண்ணி பண்ணுவாங்க. அந்த அந்த ram charan முழு சம்பளத்தை வாங்கி நடித்து கொடுத்தா கூட அந்த பெரிய படத்துக்கு ஒரு பெரிய வியாபாரம் இருக்கும்.
Okay.
அந்த பெரிய வியாபாரத்துக்கு அந்த பெரிய படத்தை கரெக்டாக டிசைன் பண்ணுவாங்க. அந்த பெரிய வியாபாரம் ஆச்சுன்னா அந்த ப்ரொடியூசர் மறுபடியும் தப்பிச்சிருவார்.
Okay. Okay.
சரி, ஒரு அண்ணன் நூறுரூவா போன படத்தில் அதே ராம்சரனால இழந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதே ram charan கால் ஷீட் கொடுத்தா மறுபடியும் அந்த நூறுரூவா வந்து இரநூறுவாயா கூட கிடைக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
Okay.
இல்லை நூறுரூவா திருப்பி கிடைக்குது, இழந்த நூறுரூவா திருப்பி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எப்படி க தயாரிப்பாளரை காப்பாற்றி விடுறீங்கல்ல, தயாரிப்பாளர் கை கொடுக்குறீங்கல்ல, இந்த மனநிலைக்கு எல்லாரும் வாங்க.
Okay.
தயாரிப்பாளர் கை விடாதீங்க. பணம் போடுறவன் தயாரிப்பாளர். எங்கேயுமே வந்து த இயக்குனர் முக்கியம் இல்லை, நடிகர் முக்கியம் இல்லை, மியூசிக் டைரக்டர் முக்கியம் இல்லை அப்படின்லாம் சொல்ல, ஒரு லைட் மேன் வந்து கோஆப்ரேட் பண்ணலைன்னா கூட நீங்கள் ஷூட்டிங் எடுக்க முடியாது. சினிமாங்கிறது ஒரு கூட்டு முயற்சி, எல்லாரும் சேர்ந்து பண்ணுற முயற்சி இது, புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து இது முக்கியம் இல்லை அது முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறது மாதிரி நினைக்கக்கூடாது. ஆனால் தயாரிப்பாளர் முக்கியங்கிறத நீங்கள் உணருங்க.
Okay.
எல்லாரும் தயாரிப்பாளர் படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்குங்க. தயாரிப்பாளருக்கு ஒரு படத்தில் வந்து தோல்வின்னா நானூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி தோல்வி வருது. அந்த மாதிரி தோல்வியில் அவனை கொண்டு போய் விட்டீங்கன்னா அவன் அடுத்து தலை நிமிரவே முடியாது. அப்படி தலைமறைவாக இருக்கிற தயாரிப்பாளர்கள் எத்தனையோ பேர் சொல்லிட்டு போகலாம். ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன்லேருந்து அப்புறம் நிறைய தயாரிப்பாளர் சொல்லிட்டு போகலாம். ஏன் அவங்க அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் பெரிய பெரிய தயாரிப்பாளர் எடுத்தவங்கெல்லாம் இங்கே இன்னைக்கு இல்லை? ஏன் கேடி கொஞ்ச குஞ்சுமோன் இல்லை?
Okay.
ஏன் ஏஎம் ரத்னம் இல்லை? சொல்லுங்க. அதான் அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நடிகர்கள் இயக்குநர்களை நம்பி பெரிய பெரிய படம் எடுத்து அவங்க பெரிய பெரிய தோல்வியை கொடுத்து பெரிய பெரிய பொருட்சேதம் இதனால் ஏற்பட்டது தான் இதனுடைய விளைவு.
Okay.
அதனால இப்போ ராம் சரணுக்கு ஏற்பட்டிருக்க மன மாற்றம் எல்லாருக்கும் ஏற்படணும். அது மனமாற்றம்னு நம்ம சொல்லக்கூடாது. நல்ல ஒரு எப்படி சொல்லி வரவேற்க தகுந்த ஒரு வி- விரும்பக்கூடிய ஒரு முடிவு. அது எல்லாருமே இப்போ சினிமாவில் வந்து செய்யணும்.
ஓகே.
ஒரு தயாரிப்பாளர் தோத்துட்டா கை கொடுங்க.
ஓகே. இறுதியா ஒரு கேள்வி. சங்கர் அவர்களை பத்தி பேசும்போது அவரோட முன்னாடி படங்கள்ல வந்து அவருக்கு வந்து மிகவும் பலமாக சுஜாதா அவர்கள் இருந்தாரு. இப்ப அவர் இல்லாதனால தான் சங்கர் அவர்களுக்கு இந்த படும் தோல்வி, ச- சங்கர் அவர்களோட டீம் வந்து சரியா அமையல, அதனாலதான் வந்து அவருக்கு வந்து படும் தோல்வியா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் வெளி வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
இயற்கையை யாராலையும் வெல்ல முடியாது. புரியுதா உங்களுக்கு? சுஜாதா வயது மூப்பின் காரணமாக இறந்து போயிட்டாரு. சுஜாதா இறந்து போயிட்டாருங்கிறதுக்காண்டி நான் பொதுவாக சொல்கிறேன். சுஜாதா இறந்து சுஜாதா மிகப்பெரிய மேதை, மிகப்பெரிய அறிவாளி, எல்லாமே வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அவர் நான் எதுவும் தப்பாக சொல்லலை. ஆனால் இதே இடத்துல சுஜாதா இறந்து போயிட்டாருங்கிறதுக்காண்டி அடுத்து இந்த உலகம் இயங்காது, அடுத்து ஒரு அந்த இடத்துக்கு வேற ஒருத்தன் வந்து உட்கார மாட்டான், அவர் மட்டும்தான் திறமைசாலி, இன்னொரு திறமைசாலி வரமாட்டான். பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் திறமைசாலியாக பிறந்துக்கிட்டு இருக்கான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அவ்வளோ பேரும் புத்தி கூர்மையாக இருக்கிறான். ஒரு சின்ன பையன்கிட்ட கேளுங்க, அவன் டக்கு டக்குன்னு கூகுள் மேப் போட்டு இது அங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, இது இவ்வளோ டிஸ்டன்ஸு, மதுரைக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்னா இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் ட்ராவல் பண்ணான்னு பின்னாடி உட்காந்துருக்கிற என் பையன் சொல்கிறான். நான் வந்து கிலோமீட்டரை கால்குலேட் பண்ணுறேன்.
ஓகே.
ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் கிலோமீட்டர் இன்னும் ஐம்பது கிலோமீட்டருக்கு இது ஒன் ஹவரில் போகுங்கிறான். அவன் கூகுள் பண்ணிட்டு இது முக்கால் மணி நேரத்தில் போயிருங்கிறான். எப்படிடா முக்கால் மணி நேரத்தில் போகும், ஒன் ஹவர் ஆகும்டா ஐம்பது கிலோமீட்டர்னா? இல்லை இல்லை டிராஃபிக் இல்லை, எதுவுமே இல்லை, ரோடு கிளியராக இருக்குது, கரெக்டாக போயிடும், நீங்கள் பாருங்கள் இந்த டிஸ்டன்ஸ் தான் கூகுள் காட்டுதுங்கிறான். நிறைய சார் புதுசு புதுசாக எல்லாமே வந்துச்சு சார். அதனால் வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம இயற்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பின்னாடி தான் நம்ம போய் ஆகணும். அதனால் சுஜாதா இல்லைங்கிறதுக்காண்டி அதனுடைய அந்த இடத்துல வேற ஒரு திறமைசாலி வரமாட்டார் அப்படிங்கிறதோ, இல்லை வந்து ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி சினிமா உலகம் அழிஞ்சிருமோ, அரசியல் அழிஞ்சிருமோ, உலகம் அழிஞ்சிருமோ கிடையாது. ஒருத்தர் இறந்துடுறாங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த பாடியை கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டு உடனே அந்த குரூப்பாக ஒரு ஐம்பது அறுபது பேர் நூறு பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் அடுத்து வந்து ஒரு டீ சாப்பிட்டு வீட்டில் வந்து குளிச்சுட்டு மறுபடியும் சாப்பிட தானே செய்கிறாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு துக்கம் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. துக்கம் இருந்தால் கூட அடுத்து ஒரு நாலு நாளில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்கல்ல.
ஓகே.
அதாவது வந்து யார் எத்தனையோ டெட் பாடி ரோட்டில் போகிறது பார்த்துட்டு தான் இருக்கும். ஒருத்தன் இறந்துட்டாங்கிறதுக்காண்டி உலகம் இயக்கத்தை நிறுத்திடுமா? இது நிறுத்தாது. ஏன்னா இயற்கை இயற்கை அப்படி டிசைன் பண்ணியிருக்கு.
கரெக்ட். ஓகே. சிறப்பான நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.